உறவுகளில் கணவன் மனைவி, குழந்தைகள், தாய் தகப்பன், அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, இவங்க எல்லாம் தன்னுடைய பாசத்தை நிரூபிக்கிறதுக்கு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படின்னு கேட்டால், இதெல்லாம் நெருங்கிய உறவு. அதாவது கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு நெருங்கிய உறவு. அது வந்து கடைசி வரைக்கும் உயிர் உள்ள வரைக்கும் உள்ள பந்தம். அதை நிரூபிக்கிறதுக்கு எல்லோரும் இப்போது ஸ்டேட்டஸில் போடுறாங்க, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் இப்படியெல்லாம் போட்டு நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போது அவங்களுடைய அன்பு வந்து இன்னும் வந்து பலமாகலேன்னு தான் அர்த்தம். அதாவது அவங்க அன்புங்கிறது அவங்களுக்கு உள்ள தான் தெரியணும். அதை வந்து உறவினர்களோ நண்பர்களோ, ஐயோ அவர் ரொம்ப மனைவி மேலே அன்பாக இருப்பார்ப்பா, நல்லா கணவன் மேலே அன்பாக இருப்பாங்க அப்படின்னு அடுத்தவங்க சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க வந்து அன்பு மேலே சந்தேகம் வந்து தான் அவங்கவுங்க ஸ்டேட்டஸாக போடுறது, ஃபேஸ்புக்கில் போடுறது, எப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு இப்போது. அதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு அன்பில் குறை வந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அவங்க அது மாதிரி அவங்களுக்கே ஒரு சந்தேகம் வந்து தான் ஸ்டேட்டஸில் போடுறது, ஒரு அன்பாக இருக்கிற மாதிரி காட்டுறது, அடுத்தது ஒரு ஸ்டேஜில் ஒரு ஃபங்க்ஷன் ஸ்டேஜில் போய் பாட்டு பாடுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு அந்த அன்பில் சந்தேகம் வந்து தான் அது உலகத்துக்கு நிரூபிக்கிறாங்களாம். இது மாதிரி நிரூபிக்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. அதனால் அவங்கவுங்க அன்புங்கிறது வீட்டில் கணவன் மனைவினா சண்டை இல்லாமல் இருக்காது. ஆனால் அரை மணி நேரத்தில் காணோன்னா அந்த இருதயம் துடிக்கும். அதுதான் உண்மையான அன்பு. அதை விட்டுட்டு ஸ்டேட்டஸ்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போடுறதுனால ஒன்றும் ஜெயிக்க முடியாது.